வணக்கம், ராஜலட்சுமி சிவசங்கரன். சமீபத்துல யூஎஸ்ல இருந்து வனிதா அப்படின்றவங்க வந்துட்டு போனாங்க. அவங்க யாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு I think ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி இருக்கும், நாலு இல்லை ஆறு மாசமே இருக்கலாம், ஒரு பாலாம்பிகா ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா? அந்த பாலாம்பிகா அவங்களுக்காக செஞ்சது தான். ஸோ அந்த அம்பாள் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க அலங்காரம் எல்லாம் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்ம விளக்கடைக்கு வந்து பார்க்கணும், நம்ம அம்பாள் பார்க்கணும், என்னை பார்க்கணும், என்னை பார்த்து பேசணும் அப்படின்னு ஆசையாக வந்தாங்க. ஸோ வந்தவங்க சொன்னதை கேட்கும்போது எனக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்க பொண்ணு ஒரு டான்ஸரு. இங்கே வந்து அம்பாள் முன்னாடி ஒரு ஸ்டெப்பாவது நீ ஆடணும்னு அவங்க கிட்ட அவகிட்ட கேட்டுக்கிட்டாங்க. உடனே அவ ஆடுனா இங்கே. அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, அம்பாள் எப்படி பார்த்துக்கிறீங்க, எல்லாரும் என்னை வந்து முதல்ல ஏன் இவ்வளோ பெருசு அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனா எனக்கு என்னவோ அந்த அம்பாள் வந்து எனக்கு ஒரு குழந்தை மாதிரி நான் அதை ஃபீல் பண்றேன். என் பொண்ணுக்கு நான் எப்படி வந்து அவளுக்கு டான்ஸு டான்ஸ்ல ப்ரோக்ராம்னா அவளுக்கு எப்படி நான் வந்து மேக்கப் எல்லாம் பண்ணுவேனோ அதே மாதிரி இந்த பாலாம்பிகாவுக்கு நான் அந்த அல்தா போடும்போதா இருக்கட்டும், அது மாதிரி அவ அவ்வளோ உயிரோட்டமா எங்க கூட பழ பழகிக்கிட்டு இருக்கா. அந்த அல்தா போடம் போடுறது, அது மாதிரி நகை வச்சுக்கிறது, அவளுக்கு பிடிக்கலன்னு அவ வந்து உதறா அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க அந்த பாலாம்பிகாவோட ஒன்றி போய் அவங்க இருந்ததை, அவங்க பேசுனதை நான் ரசிச்சு ரசிச்சு கேட்டேன். ஸோ எதுக்காக இது சொல்ல வர்றேன் அப்படின்னா, சுவாமிய நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சுவாமி நம்மளை பார்த்துக்கும், எந்த டவுட்டுமே வேண்டாம். இறைவன் வந்து இந்த உலகத்தையே படைச்சு அவ்வளோ அழகா வழிநடத்திட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம செய்யணும் அப்படின்றது நம்ம மனசு திருப்திக்காக நாம செஞ்சுக்கிறோமே தவிர, நான் வச்சிருக்கேன் அம்பாள் ஆசையா வாங்கிட்டேன், ஆனா அவங்களுக்கு வந்து என்னால சரிவர நெய்வேத்தியம் பண்ண முடியல அப்படின்றது எல்லாம் வந்து நீங்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்க இத்தனைக்கும் ஒரு ஐடி நிறுவனத்துல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவங்க, நான் ரொம்ப பிஸியா தான் இருப்பேன், இருந்தாலும் நான் அவகிட்ட போகும்போது வரும்போது சொல்லிட்டு போவேன், வெளியில போகும்போது எங்க வீட்டுல ஒருத்தரா நான் அவங்கள ட்ரீட் பண்றேன் அப்படின்னு சொன்ன அந்த பக்தி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமாகவும் இருந்தது. அதாவது எந்த குழப்பமும் வேண்டாம், சுவாமிய நான் காப்பாத்துறேன்ற எண்ணத்தை விட்டுட்டு சுவாமி என்னைய காப்பாத்த வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்றதுதான் நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு எண்ணம். அது ஒரு நிலை, ப பக்தியில அது ஒரு நிலைன்னே சொல்லலாம். அந்த நிலைக்கு எல்லாரும் வரணும். இல்ல நான் வந்து இன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணலைன்னா, இன்னைக்கு நான் வேற ஒரு வேலைக்கு வெளியில போக வேண்டியிருக்கு, இன்னைக்கு விளக்கேத்தலைன்னா, இப்படி நிறைய யோசிச்சு குழப்பிக்க வேண்டாம்.